திருப்பாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் பல நிலவரங்கள் சூழல்களை ஆராய்ந்து அந்த நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சினுடைய வடக்கு மாகாணத்தின் குறிப்பாக திருவச்சி மாவட்டத்திலே பூனகிரி பிரதேசபை கரைச்சி பிரதேசவையும் கொல்லத்தீவு மாவட்டத்தில் புதுப்புவிப்பு பிரதேசபையும் லூனமலை மாவட்டத்தில் வெறி பிரதேச மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு பிரதேச சபைகளுமாக மொத்தம் ஆறு பிரதேச சபைகளில் நாங்கள் சுதந்திரமாக பெரும்பான்மை எந்தவிதமான இடையூறுகளும் ஒன்றிய ஆட்சி அமைக்கக்கூடியிருக்கிறோம் அதே நேரம் திருச்சி மாவட்டத்தினுடைய பிரதேசவை ஆட்சி அமைப்பதற்கு ஒரு ஆசனம் எங்களுக்கு போதாமல் உள்ள நிலையில் அந்த ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்வதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு இருக்கிற அந்த ஒரு ஆசனத்தை அவர்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தங்களுடைய ஆதரவை தர விளங்கி இருக்கிறார்கள் அதே போல நெடுந்தீவு பிரதேசமையிலும் எங்களுக்கு ஒரு ஆசனம் எங்களுடைய கட்சிக்கு போதாமல் இருக்கிறது அங்கே இருக்கின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்குள்ள ஒரு ஆசனத்தை அவர்கள் இணைந்து செல்வதற்கு தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் தங்களுடைய முழு ஆதரவை தயாராக அதே நேரம் பேரணி பிரதேசத்திலே எட்டு வட்டாரங்களில் நாங்கள் வந்திருக்கிறோம் நாங்கள் நாலு ஆசனங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேவை அந்த நான்கு ஆசனங்களில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் சுயேட்சையாக களத்தில் நின்று வெற்றி பெற்ற போட்டியாளர்களும் தங்களுடைய பூர்ண ஆதரவை எங்களுடைய கட்சிக்கு தர இணங்கி இருக்கிறார்கள் அந்த பேச்சுவார்த்தைகளில் நான் ஈடுபட்டு வந்தேன் நடுதீர் வேலனை அமைப்பது நாங்கள் ஓரளவு கிட்டத்தட்ட கண்டிருக்கிறோம் அதே போல திங்கச்சியை மூன்று சபைகளையும் அமைப்பதற்கான வெற்றிகளையும் கண்டிருக்கிறோம் உருவாக்குறை பிரதேச சபையில் எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் உள்ள காரணத்தினால் உருவாக்குறை பிரதேச சபையில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் பூர்ண ஆதரவை வழங்குவதற்கும் எங்களுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறோம் என்றால் எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் தான் ஏனைய தமிழ் தேசிய கட்சியோடு இணைந்து ஊராங்குறை பிரதேச ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான செயல்பாடுகளும் நாங்கள் ஒத்துழைப்புகளை இம்முறை நாங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பதினேழு சபைகளும் நேரடியாக ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் ஏனைய தமிழ் தேசிய கட்சியோடு இணைந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினேழு சபைகளில் ஆட்சி அமைக்கக்கூடிய கொள்கை ரீதியாக இணைந்து வரக்கூடிய தமிழ் தேசிய கட்சியோடு ஆட்சி அமைக்க நாங்கள் தயாராக அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம் அநேகமாக அதில் வெற்றி வருவோம் ஏனைய கட்சிகளுக்கும் அந்த புத்து கொடுப்புகளை கொடுத்து செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கோம் நங்கையிலே நான் நினைக்கிறேன் உள்ள கலச்சூடர் ஒரு மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவதாயில் அது பாராளுமன்றத்தின் சட்டம் மூலம் வேண்டும் தனிப்பட்ட தனிநபர் சட்டம் மூலங்கள் நர்த்தமானிய அறிவித்தல்கள் வெளிவந்திருந்தாலும் கூட பாராளுமன்றத்திலே அது சட்டமாக நிறைவேற்றப்பட வேண்டும் ஆனால் இந்நாட்டுடைய ஜனாதிபதி உட்பட பலர் தெரிவித்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் தாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த தயாரில்லை ஆனால் அடுத்த வருடம் அவ்வாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் நாங்கள் எடுத்துக்கிறோம் வேட்பாளராக இருக்கிறது மாகாண சபைக்கான தேர்தல் அறிவிக்கப்பட வேண்டும் அறிவிக்கப்படுகின்ற நிலவரங்கள் சூழல்களை ஆராய்ந்து அந்த நேரத்திலே ஒரு என்னுடைய கட்சி